சார் ச நம் பிரல் சார்ட்டன் ப அல்லா கஷ்டப்பட்டு மத்தியேவ் புண்ணியல ஏனோ சிசா மத்தினதாக உபயோக நோடு மத்தார்த்த ஜோர்து குருக்கி நீ சாலிமேகேனா ஹலிகாப்டர் ஹாது ஒன்ட்ட நான்கவுண்ட் எதனே பார்த்தேனி மக்கள் விட நிதி ஏன்மா நானும் ஏழங்கில் அவரு ப அவரது டைமிகேனா ஹேத்தர் அவரு நிதி பூர்த்தி முகித மாகனே ஹேத்தார் ஒன்று கப் சா தம்பா அந்த கரீத்தார் அவங்க மத்திர அது மத்தினேன்மார்த்தி வரகோதனி இது சார் பிரின்சிப்ப நிதி நோடி நன்கூ நிதி பரோத்தப்பா செய்திகள் ஏன்லிப்பா ஏன் நிதி நோட் பிரிபல் சார் நிதி நோட் நிதிக்கான பட்டண பிஞ்சி இல்ல அந்த அச்சி எதாச்சி ரூபி ரிச்சி மேலே கலிப்பில ஜகள க்ளாஸ் பிரிசிபாள் சார் மகளிர் உடுக்குற இல்லை நீல்லா இல்லை பிரிபால் ரூம் ಸರ್ ಏನು ಹೌದಾ ನಿಧಿ ಮಾಡಕತ್ತರ ಹೌದ್ರಿ ಮೇಡಮ್ ನಿಧಿ ಮಾಡಕತ್ತಿದ್ರಿ ನೀವ್ ಯಾರಂತ ಗೊತ್ತಾಗ್ಲಿಲ್ರಿ ನಾನ ಪ್ರಿನ್ಸಿಪಾಲ್ ಸರ್ ಮಗಳು ನನ್ನ ಹೆಸರು ರೀಟಾ ಅಂತ ಹೇಳಿ ಹೌದನ್ರಿ ಅಯ್ಯೋ ಮೇಡಮ್ ಗಿಡ ಅನ್ನಕ್ಕೆ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ನಾ ಇನ್ನೂ ಚಿಕ್ಕ ಹುಡುಗಿ ನಾನು ಈಗ ಕಾಲೇಜ್ ಕಲಿಯಾಕತೀನಿ ಆಯ್ತಾ ಅಕ್ಕ ಅನ್ರಿ ನಡಿತೈತಿ ರೀಟಾ ಅಕ್ಕ ಅನ್ರಿ ನಡಿತೈತಿ ಹ ಅಕ್ಕ ರೀಟಾ ಅಕ್ಕ ಅಕ್ಕ ಪ್ರಿನ್ಸಿಪಾಲ್ ಸರ್ ಮಲ್ಕೊಂಡ್ಬಿಟಾರ ಹೇಳುವಲ್ರೀ ಅಯ್ಯೋ ಹೌದು அவர் அது டாப்லெட்ஸ் தகுத்தர் நிதி தகுதி அர்ஜெண்ட் அதுக்கு இராரப்படி நிதிருக்கோட நின் மொதலாக ಹೌದು ನಡಿ ಹ್ಮ್ ಏನ್ ಹುಡುಗುರ ಏನು ಹೇಳಿದ ಮಾತ ಕೇಳವಲ್ರಿ ಇಲ್ ನೋಡು ಅವ್ರ ತಕ್ಕಂಗ ಪ್ರಿನ್ಸಿಪಲ್ ಯಾವ ನೋಡಿದ್ರು ನಿದ್ದೆ ಹೊಡಿತಾರ ಹಾ ನನ್ ಲವ್ ಮ್ಯಾಟ್ರ್ ಹೇಳಾಕಂತ ಬಂದ್ರ ನಮ್ಮಅಪ್ಪ ಮಲ್ಕೊಂಡ್ಬಿಟಾರ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಎಬ್ಬಸ್ಬೇಕು ಡ್ಯಾಡಿ ಡ್ಯಾಡಿ